ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி ஞாயிற்றுக்கிழமை ஸ்பெஷல் கறி குழம்பு. இதை பாருங்கள், பட்டை, சீரகம், பெருஞ்சீரகம், வெங்காயம், சின்ன வெங்காயம், ஒரு பல்லாரி, பச்சை மிளகாய் மூணு, தக்காளி ரெண்டு. நல்லா வதங்கினதும் தக்காளி போடணும். கொஞ்சம் பொன்னிறமாக வதந்துருச்சு. இது பண்ணி தக்காளி கறி மஞ்சத்தூள் போட்டு இஞ்சி பூண்டு போட்டு வேக வச்சு வச்சுருக்கோம். அதுக்கு முன்னாடி முட்டை ஆம்லேட், மூணு முட்டை, மஞ்சத்தூள், சால்ட், உப்பு, பொடியாக நறுக்கிய வெங்காயம், பச்சை மிளகாய், மிளகு, ஜீரகம் நுணுக்கி வச்சுருக்கோம், மல்லி, கருவேப்பிலை. நல்லா வதங்கிடுச்சு. அப்படியே உப்பு போட்டுருவோம். ஏன்னா உப்பு மறந்துடுவோம், அதுக்கு தான். ஒரு உருளைக்கிழங்கு அரிஞ்சாச்சு. குழம்புத்தூள், ஒரு மூணு ஸ்பூனு குழம்புத்தூள். வேறு எதுவும் மசாலா கிடையாது, அதனால தான் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். காரம் சாரமாக இருந்தால் தான் நல்லாயிருக்கும், அதுக்கு தான். இதை அப்படியே ஊற்றிட வேண்டியதுதான்.
ஒரு விசில் விட்டு இறங்கு. தேங்காய் தேங்காய் கசகசா முந்திரி போட்டு அரைச்சி வச்சுருக்கோம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், மூடி வச்சு ஒரு ஒரு விசில் போதும். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், கறி குழம்பு ரெடி. உருளைக்கிழங்கு கறி கறி குழம்பு ரெடி. இங்கே பாருங்கள், பானை புதுசாக வாங்கினது, நேத்தி தான் வாங்கினோம். அதனால் இதில் சாதம் வச்சாச்சு. சாதம், கறி குழம்பு, முட்டை ஆம்லேட். ஓகே, வாங்க சாப்பிட்லாம். முட்டை ஆம்லேட், சாதம், கறி குழம்பு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் வாங்க சாப்பிட்லாம். சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், எனக்கு சப்போர்ட் பண்ணுங்கள் friends. Okay friends, thank you.